வெளிப்படுத்தின விசேஷம் என்கின்ற இந்த தொடரில் ஒரு ஒரு தலைப்பின் கீழாக ஆழமாக தியானித்து வருகின்றோம். இந்த ஆறாவது எபிசோடில் கிறிஸ்துவை பற்றிய ரகசியம் என்ன, கர்த்தருடைய நாள் என்பது என்ன, இந்த கர்த்தருடைய நாளில் என்ன நடந்தது, யோவான் எப்படி ஆவிக்குள்ளாக மாறினார், எக்காள சத்தம் ஏன் தொனித்தது என்பது பற்றியெல்லாம் பார்க்க போகின்றோம். ஒருவேளை நமது சேனல் நோட்டிபிகேஷன்ஸ் உங்களுக்கு வரவில்லை என்றால் பெல் பட்டனை கிளிக் செய்து ஆல் என்கின்ற ஆப்ஷனை செலக்ட் செய்து கொள்ளுங்கள். வெளிப்படுத்தின விசேஷத்தில் கிறிஸ்துவை குறித்த ஆழமான ரகசியங்கள் இருக்கின்றது. இந்த இயேசு கிறிஸ்துவை பற்றிய ரகசியம் இரண்டு பகுதியானது. முதலாவதாக அவர் மாம்சத்தில் வெளிப்பட்ட தேவன், இரண்டாவதாக அவர் மகிமையடைந்த கிறிஸ்து. அதாவது முதலாவதாக அவர் மனுஷகுமாரனாகிய கிறிஸ்து, இரண்டாவதாக அவர் தேவகுமாரனாகிய கிறிஸ்து. பழைய ஏற்பாட்டிலே யாக்கோபின் ஏணியிலே இரண்டு நுனிகள் இருந்தது. ஒரு நுனி பூமியில் இருந்தது, அடுத்த நுனி பரலோகத்தை எட்டியிருந்தது. அந்த ஏணி கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவே. நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமாக இருக்கின்றேன் என்று யோவான் பதினாலு ஆறு வசனத்தில் சொல்லியிருக்கின்றார். நம்மை பரலோகத்திற்கு கொண்டு செல்லும் ஏணியானவர் அவர்தான். பூமியில் இருக்கின்ற அந்த ஏணியின் ஒரு பகுதி இயேசு கிறிஸ்துவை மனுஷகுமாரன், மண்ணிலே பிறந்தவர் என்று வெளிப்படுத்துகின்றது. மறு நுனியானது அவர் தேவகுமாரன், விண்ணுக்குரியவர் என்பதை வெளிப்படுத்துகின்றது. புதிய ஏற்பாட்டிலே அப்போஸ்தலனாகிய யோவான் தனது சுவிசேஷத்திலே இயேசு கிறிஸ்துவை மனுஷகுமாரனாக கண்டார். ஆனால் வெளிப்படுத்தின விசேஷத்திலே மகிமையடைந்தவராக, சூரியனை போன்று பிரகாசிக்கின்றவராக, அக்கினி ஜுவாலை போன்ற கண்களை உடையவராக முற்றிலும் மாறுபட்ட தேவகுமாரனாகிய இயேசு கிறிஸ்துவை காண்கின்றார். இப்படியாக அவர் சுவிசேஷத்தில் கண்ட இயேசுவுக்கும் வெளிப்படுத்தின விசேஷத்தில் கண்ட இயேசுவுக்கும் மிக பெரிய வித்தியாசம் இருந்தபடியினால் செத்தவனைப் போல யோவான் அவருடைய பாதத்திலே விழுந்து பயந்து நடுங்கினாராம். அப்பொழுது இயேசு தம்முடைய வலக்கரத்தை யோவான் மீது வைத்து, பயப்படாதே, நான் முந்தினவரும் பிந்தினவரும் உயிருள்ளவருமாக இருக்கின்றேன் என்று இயேசு கூறியதை வெளிப்படுத்தல் ஒன்று பதினேழு வசனத்தில் நாம் பார்க்க முடியும். இந்த காட்சியை நாம் பரலோகத்தில் ஒரு நாள் பார்க்கும்போது, நம் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை நேரில் பார்க்கும்போது, இயேசுவே என்று அவர் பாதத்தில் விழுந்து விடுவோம் அல்லவா? இருக்கிறவரும் இருந்தவரும் வருகிறவருமாகிய சர்வ வல்லமையுள்ள கர்த்தர், நான் ஆல்பாவும் ஒமேகாவும் ஆதியும் அந்தமுமாக இருக்கின்றேன் என்று வெளிப்படுத்தல் ஒன்று எட்டு வசனத்தில் கூறுவதை பார்க்கின்றோம். நம் இயேசுவை குறித்த மிக சிறந்த வெளிப்பாடு ஒன்றை இந்த வசனத்தில் நாம் பார்க்க முடியும். நாம் விசுவாசிக்கின்ற தேவன் யார்? நம் அருமை ஆண்டவர் எப்படிப்பட்டவர்? அவர் ஆல்பாவும் ஒமேகாவும் ஆனவர், ஆதியும் அந்தமுமானவர், சர்வ வல்லமையுள்ளவர், இருக்கிறவரும் இருந்தவரும் வருகிறவருமானவர்.
பொதுவாக ஒரு வைரத்திற்கு பல முகப்புகள் உண்டு. அதன் ஒவ்வொரு முகப்பும் ஒவ்வொரு நிறமான ஒளியை நமக்கு வீசுகின்றது. அதே போல கர்த்தருக்கும் பல பெயர்கள் இருக்கின்றது. அவைகள் அனைத்தும் கர்த்தருடைய குணாதிசயங்களை வெளிப்படுத்துகின்றன. நம் பைபிளை ஆராய்ந்து பார்த்துவிட்டு நம் கர்த்தருக்கு ஏறக்குறைய இருநூத்தி எழுபத்தி ரெண்டு பெயர்கள் கொடுக்கப்பட்டிருக்கின்றது என்று வேத ஆராய்ச்சியாளர்கள் கூறுகின்றனர். இப்படியாக பல பெயர்களின் மூலம் நம் கர்த்தருடைய குணாதிசயங்களை ஓரளவு நாம் உணர்ந்து கொள்ள முடிகின்றது. ஒவ்வொரு பெயர்களும் அவருடைய தன்மையையும் அவருடைய ஸ்பாவத்தையும் நமக்கு வெளிப்படுத்துகின்றது. அடுத்ததாக வெளிப்படுத்தல் ஒன்னு பத்து வசனத்தில், கர்த்தருடைய நாளில் ஆவிக்குள்ளானேன், அப்பொழுது எனக்கு பின்னாலே எக்கால சத்தம் போன்ற ஒரு பெரிதான ஒரு சத்தத்தை கேட்டேன் என்று யோவான் எழுதுகின்றார். கர்த்தருடைய நாள், ஆவிக்குள்ளாகும் அனுபவம், எக்கால சத்தம் என்கின்ற இந்த மூன்று பகுதிகளை குறித்து விரிவாக பார்க்கலாம். முதலாவதாக கர்த்தருடைய நாள் பற்றி பார்க்கலாம். இந்த கர்த்தருடைய நாள் பற்றி இரண்டு விளக்கங்கள் பெரும்பாலும் கொடுக்கப்படுகின்றது. கர்த்தருடைய நாளில் ஆவிக்குள்ளானேன் என்று அவர் சொல்லும்போது சிலர் இந்நாளை வாரத்தின் முதல் நாள், அதாவது கிறிஸ்தவர்களின் ஓய்வு நாள், கிறிஸ்தவர்கள் ஆராதனை செய்கின்ற ஞாயிற்றுக்கிழமை என்று விளக்கம் அளிக்கப்படுகின்றது. ஆனால் ஒரு சில ஆராய்ச்சியாளர்கள் கர்த்தருடைய நாள் என்பது கர்த்தர் வெளிப்படுகின்ற நாள் என்று விளக்கம் கொடுக்கின்றனர். பழைய ஏற்பாடும் புதிய ஏற்பாடும் கர்த்தருடைய நாள் குறித்து பேசுகின்றது. கர்த்தர் வரப்போகின்ற அந்த நாளை குறித்து பேசுகின்றது. ஆதி அப்போஸ்தல சபையில் வாரத்தின் கடைசி நாளான ஏழாம் நாளாகிய சனிக்கிழமையை விட்டுவிட்டு இயேசு கிறிஸ்து மரணத்தை ஜெயித்து உயிர்த்தெழுந்த வாரத்தின் முதலாம் நாளாகிய ஞாயிற்றுக்கிழமையில் ஆராதனை செய்ய கூடி வந்தனர். ஆகவேதான் நாமும் கூட யூதர்களைப் போல சனிக்கிழமை சபாத் டேவை விட்டுவிட்டு இப்போது புதிய உடன்படிக்கைக்குள்ளாக வந்திருக்கின்ற நாம், இயேசு கிறிஸ்துவை பின்பற்றுகின்ற நாம், இயேசு மரணத்தை ஜெயித்து எழுந்த அந்த பிரம்மாண்ட நாளாகிய உயிர்த்தெழுந்த நாளை வாரத்தின் முதல் நாளாகிய ஞாயிற்றுக்கிழமையை ஆசரித்து இந்த கிழமைகளில் சபையில் கூடி அவரை ஆராதித்து வருகின்றோம். இதை லார்ட்ஸ் டே, கர்த்தருடைய நாள் என்றும் அழைப்பதுண்டு. சிலர் இந்த வெளிப்படுத்தின விசேஷத்தில் வருகின்ற கர்த்தருடைய நாள் கர்த்தர் வெளிப்படுகின்ற நாள் என்று கூறினாலும் கூட, இப்படியாக கர்த்தர் வெளிப்படுகின்ற இந்த நாள் அவர் உயிர்த்தெழுந்த நாளாகிய ஞாயிற்றுக்கிழமையாக கூட இருக்கலாம் அல்லவா? மரணத்தை ஜெயித்தெழுந்த அந்த உயிர்த்தெழுதலாகிய அந்த ஞாயிற்றுக்கிழமையிலேயே இந்த கர்த்தரின் வருகையான கர்த்தருடைய நாளும் அமையலாம் என்பதற்கு பல சாத்தியக்கூறுகள் இருக்கின்றது. இப்படியாக இந்த கர்த்தருடைய நாளில் இந்த யோவான் பல வெளிப்பாடுகளை பெற்றுக்கொள்ளும்படியாக ஆவிக்குரிய அனுபவத்தை பெறுகின்றார். இயேசு கிறிஸ்துவினுடைய உயிர்த்தெழுதலுக்கு பிறகு சீஷர்களும் கிறிஸ்துவை பின்பற்றிய விசுவாசிகளும் நியாயப்பிரமாணத்தின் அடிமைத்தனத்திலிருந்து விலகி இயேசு கிறிஸ்துவின் இந்த உயிர்த்தெழுந்த நாளை தங்களது ஓய்வு நாளாக தெரிந்து கொண்டனர். இது தேவாதி தேவனை மகிமைப்படுத்துகின்ற நாளாக அமைந்தது. கர்த்தருக்கு ஆராதனை செய்கின்ற நாளாக இருக்கின்றது.
தேவனுடைய ஜனங்கள் ஒன்றாக கூடுகின்ற நாளாக இருந்தது என்று அப்போஸ்தலர் இருபது ஏழு வசனத்திலும் ஒன்னு கொரிந்தியர் பதினாறு ரெண்டு வசனத்திலும் பார்க்கின்றோம். இப்படியாக இந்த கர்த்தருடைய நாளில் யோவான் ஆவிக்குள்ளாகின்றார். வழக்கமாக யோவான் வாரத்தின் முதலாம் நாளிலே தேவனுடைய பிள்ளைகளோடு சபையில் கூடி ஆராதித்துக் கொண்டிருப்பார் அல்லவா? ஆனால் அவர் பத்மு தீவிற்கு வந்தபோது தேவனுடைய பிள்ளைகளோடு ஆராதிக்க அவருக்கு வாய்ப்பு இல்லாமல் போய்விட்டது. ஆகவே கர்த்தர் தம்மோடு ஐக்கியம் கொள்ளும்படியாக கர்த்தருடைய நாளாகிய இந்த வாரத்தின் முதலாம் நாளிலே இவரை ஆவிக்குள்ளாக்கி சபை பற்றிய தரிசனங்களை எல்லாம் கொடுத்திருக்கின்றார் என்று நம்மால் புரிந்து கொள்ளவும் முடிகின்றது. இரண்டாவதாக ஆவிக்குள்ளானேன் என்று அவர் கூறுவதை பற்றி பார்க்கலாம். கர்த்தருடைய நாளில் நான் ஆவிக்குள்ளானேன் என்று யோவான் ஒரே வரியில் எழுதிவிட்டார். ஆனால் இந்த ஆவிக்குள்ளாகுதல் என்றால் என்ன? யார் யாரை கர்த்தர் ஆவிக்குள்ளாக்குவார்? அதன் தகுதிகள் என்ன? உத்தரவாதம் என்ன என்பதை குறித்த விளக்கம் அவர் நமக்கு கொடுக்கவில்லை. யோவான் சரீரத்தில் சென்றாரா அல்லது சரீரத்திற்கு புறம்பாக சென்றாரா? ஆவியும் ஆத்துமாவும் வெளியே வந்ததா அல்லது ஆவி மாத்திரம் வெளியே சென்றதா என்பது பற்றிய விவரங்களை யோவான் நமக்கு எழுதவில்லை. ஆனால் பரிசுத்த ஆவியானவர் அவரை மூடிக்கொண்டார். யோவானின் சரீரத்தின் ஆளுகையை பரிசுத்த ஆவியானவர் மேற்கொண்டார். யோவானின் ஆவி, ஆத்துமா, சரீரம் முழுவதும் பரிசுத்த ஆவியானவர் அவருடைய சித்தத்தின்படியே நடத்தினார். இப்படி ஆவிக்குள்ளாகும் போதுதான் நாம் தரிசனங்களை காண முடியும், பரலோக ஞானத்தை கண்டடைய முடியும். இப்படிப்பட்ட அனுபவத்திற்குள் நாம் போகும்போதுதான் கர்த்தர் தம்முடைய ரகசியங்களையும் வரும் காரியங்களையும் குறித்து வெளிப்படுத்துகின்றார். பைபிளில் அநேகர் கர்த்தரினால் ஆவிக்குள்ளாக்கப்பட்டிருக்கின்றனர். எடுத்துக்காட்டாக எசேக்கியா தீர்க்கதரிசி. ஒரு நாள் கர்த்தருடைய கரம் எசேக்கியா தீர்க்கதரிசியின் மேல் அமர்ந்து அவர் ஆவிக்குள்ளானதை எசேக்கியேல் முப்பத்தி ஏழு ஒன்று ரெண்டு வசனங்களின் மூலம் அறிந்து கொள்கின்றோம். அடுத்ததாக எலியாவின் ஆவிக்குள்ளான அனுபவம் பற்றி கர்த்தருடைய ஆவியானவர் அவரை எடுத்து பர்வதங்களில் ஒன்றிலும் பள்ளத்தாக்கில் ஒன்றாகிலும் கொண்டு போய் வைத்ததை பற்றி ரெண்டு ராஜாக்கள் ரெண்டு பதினாறு வசனத்தில் பார்க்கின்றோம். பழைய ஏற்பாட்டில் மட்டுமல்ல, புதிய ஏற்பாட்டிலும் கூட சுவிசேஷகனாகிய பிலிப்புவின் ஆவிக்குரிய அனுபவம் பற்றி அப்போஸ்தலர் எட்டு முப்பத்தி ஒன்பதில் பார்க்க முடியும். அடுத்ததாக நம் அனைவருக்கும் பிடித்த அப்போஸ்தலனாகிய பவுலின் அனுபவம் பற்றி ரெண்டு கொரிந்தியர் பனிரெண்டு மூணு வசனத்தில் பார்க்க முடியும். இப்படியாக நாம் பரிசுத்த ஆவியானவரோடு ஒன்றாக இணைந்து விடுகின்ற அனுபவத்தை நாட வேண்டும். நம்மை முற்றிலுமாக பரிசுத்த ஆவியானவருக்கு பரிபூரணமாக ஒப்பு கொடுத்து அவருடைய ஆளுகையை ஏற்றுக்கொண்டு பரிசுத்த ஆவியானவர் நம்மில் கிரியை செய்ய நாம் இடம் கொடுத்து உன்னதமான அனுபவங்களை நாமும் கூட பெற முடியும். இன்று விசுவாசிகள் பெரும்பாலானவர்கள் மனம் திரும்பி ரட்சிக்க மட்டும் பட்டுவிட்டனர். ஆனால் இப்படியாக மனம் திரும்பிய விசுவாசிகள் இதோடு திருப்தி அடைந்து விடாமல் பரிசுத்த ஆவியானவரின் அபிஷேகத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும். ஆவியின் வரங்களையும் வல்லமைகளையும் பெற்றுக்கொள்ள வேண்டும். அது மாத்திரமல்ல, ஆவிக்குள்ளாகின்ற இந்த மேன்மையான அனுபவங்களையும் நாட வேண்டும். இப்படியாக நாம் வாஞ்சிக்கும் போதுதான் பரிசுத்த ஆவியானவர் நம்மில் செயல்பட ஆரம்பித்து உன்னத அனுபவங்களை நமக்கு காண்பிப்பார். மூன்றாவதாக எக்கால சத்தம் பற்றி பார்க்கலாம்.
கர்த்தருடைய நாளில் ஆவிக்குள்ளான போது யோவானின் பின்னாலே எக்கால சத்தம் பெரிதாக தொனித்தது என்று வெளிப்படுத்தல் ஒன்று பத்து வசனத்தில் பார்க்கின்றோம். பொதுவாக பழைய ஏற்பாட்டிலே இஸ்ரவேல் ஜனங்களை வனாந்திர பிரயாணத்திற்காக ஆயத்தப்படுத்துவதற்காக இந்த எக்காலம் என்பது ஊதப்பட்டது. அதுபோக வரப்போகின்ற பண்டிகைகளை அறிவிப்பதற்காகவும் எக்காலம் ஊதப்பட்டது. யுத்தம் ஆரம்பமாகின்றது என்பதை காட்டுவதற்காகவும் எக்காலம் ஊதப்பட்டது. அதே போலவே இயேசு கிறிஸ்து வரப்போகின்ற உலக நியாய தீர்ப்பு மற்றும் இயேசு கிறிஸ்துவின் இரண்டாம் வருகையை அறிவிப்பதற்கு கர்த்தர் இந்த எக்கால சத்தத்தை பயன்படுத்துகின்றார். மோசே நியாயப்பிரமாணத்தை பெற்றுக்கொண்ட போது சீனாய் மலையிலே இடி முழக்கங்களும் மின்னல்களும் தோன்றியது, எக்காலமும் முழங்கியது என்று யாத்திராகமம் பத்தொன்பது பதினெட்டு பத்தொன்பது வசனங்களில் பார்க்கின்றோம். இப்படியாக எக்காலம் முழங்கியதும் நியாயப்பிரமாண காலம் ஆரம்பமானது. அதே போலவே இப்பொழுது கிருபையின் காலத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற நாம் இந்த கிருபையின் காலம் முடிந்து ஆட்டுக்குட்டியானவருடைய கல்யாண விருந்து நெருங்குகின்ற இந்த கர்த்தருடைய நாளில் என்னவெல்லாம் சம்பவிக்கப் போகின்றது என்பதை குறித்து கர்த்தர் எக்கால சத்தத்தை முழங்கி அறிவித்திருக்கின்றார். இந்த எக்காலம் போன்ற சத்தத்தை குறித்து நாம் மத்தேயு இருபத்தி ஒன்று முப்பத்தி நாலு, ஒன்று கொரிந்தியர் பதினைந்து ஐம்பத்தி ரெண்டு, ஒன்று தெசலோனிக்கேயர் நாலு பதினாறு ஆகிய இடங்களில் வாசிக்க முடியும். இந்த எக்கால சத்தம் என்பது கர்த்தருடைய அதிகாரம் மற்றும் வல்லமையை வெளிப்படுத்துகின்றது. அது மட்டுமல்ல, இந்த எக்கால சத்தம் பலமாக தொனிக்கக்கூடிய ஒரு கீத வாத்தியமாகவும் இருக்கின்றது. இப்படியாக இந்த யோவான் காண்கின்றவைகளையும் கேட்கின்றவைகளையும் தெளிவாக உணர்ந்து அதை எழுதும்படியாக கர்த்தர் எக்கால சத்தம் போன்ற பெரிதான சத்தத்திலே பேச சித்தம் கொண்டார். கர்த்தர் எந்த செய்திகளை யோவானுக்கு கொடுத்தாரோ அதே செய்திகளை அந்த யோவான் மற்றவர்களுக்கும் பகிர்ந்து கொடுக்க வேண்டியது அவசியம். அதனால்தான் ஏழு சபைகளுக்கு அவர் எழுத தீர்மானம் செய்கின்றார். சில நேரங்களில் நாம் கர்த்தரிடத்தில் கேட்பதை மற்றவர்களுக்கு அறிவிப்பது கடினமாக இருக்கும். அதற்காக சில இன்னல்களை நாம் சந்திக்க வேண்டியதாக கூட இருக்கும். யோவான் கர்த்தருக்கு ஊழியம் செய்ததினால் பத்மு தீவில் சிறையாக அடைக்கப்பட்டார். ஆனாலும் அவர் சோர்ந்து போகவில்லை, ஊழியத்தை விட்டுவிடவும் இல்லை. இப்படியாக எக்கால சத்தம் போல தொனிக்கின்ற கர்த்தருடைய சத்தத்தை கேட்ட மாத்திரத்தில் உடனே யோவான் அவற்றை எழுதி தேவ சபைகளுக்கு கொடுக்க அவர் தீர்மானம் செய்கின்றார். ஆகவேதான் கர்த்தர் யோவானை அன்போடு ஆவிக்குள்ளாக்கினார். எந்த ஒரு மனிதன் கர்த்தருக்காக எந்த தியாகத்தையும் ஏற்றுக்கொள்ள முன் வருகின்றானோ அந்த மனிதனை கர்த்தர் மிகவும் ஆயத்தப்படுத்தி ஆவிக்குள்ளாகும் அந்த ஆனந்த பாக்கிய அனுபவங்களை எல்லாம் தருவதற்கு ஆவலுள்ளவராக இருக்கின்றார். யோவான் எப்படி தாம் பார்த்ததை கேட்டதை உடனே சபைக்கு அறிவித்து எழுதியது போல நாமும் கூட நமது அன்பின் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை பற்றி அறிந்தது மட்டுமல்லாமல், அவர் அன்பை நாம் மட்டும் ருசித்தது மட்டுமல்லாமல், இயேசுவின் அன்பை மற்றவர்களுக்கும் அறிவிக்க வேண்டும். இயேசுவை பற்றி மற்றவர்களுக்கு சொல்ல வேண்டும்.
சுவிசேஷம் அறிவிப்பது நமது கடமையாக இருக்கின்றது. இயேசு நல்லவர். அவர் உங்களை நேசிக்கின்றார். இயேசுவினால் உங்கள் வாழ்க்கையை மாற்ற முடியும். இயேசுவை ஏற்றுக்கொள்ளுங்கள் என்று இந்த நான்கு சொற்றொடர்களை மட்டும் கூட நீங்கள் சொன்னால் போதும். அதுதான் சுவிசேஷம். இயேசுவை உங்களது செயல்களின் மூலம் வெளிப்படுத்துங்கள். இயேசு கிறிஸ்துவை உங்கள் வார்த்தையின் மூலம் வெளிப்படுத்துங்கள். இயேசு கிறிஸ்துவை நீங்கள் மற்றவர்களுடன் நடந்து கொள்வதிலிருந்து வெளிப்படுத்துங்கள். மற்றவர்கள் உங்கள் மூலமாக இயேசு கிறிஸ்துவை அறிந்து கொள்ளட்டும். கர்த்தருடைய நாள் சமீபமாக இருக்கின்றது. ஆயத்தமாவோம், பிறரையும் ஆயத்தப்படுத்துவோம். நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். வெளிப்படுத்தின விசேஷம் என்கின்ற இந்த தொடரில் முதல் ஐந்து எபிசோடுகளை நீங்கள் பார்க்கவில்லை என்றால் லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்கின்றது, பார்த்து கொள்ளுங்கள். நம் Bible wisdom tamil சேனலுக்கு உங்களால் முடிந்த சப்போர்ட்டை கொடுங்கள். இந்த வீடியோவையும் நமது சேனலையும் உங்கள் கிறிஸ்தவ நண்பர்களுக்கு அறிமுகம் செய்யுங்கள். மேலும் பல வேதாகம தகவல்களையும் சத்தியத்தையும் வேதாகம பின்னணி வரலாற்று தகவல்களையும் அறிந்து கொள்ள நம் சேனல் பிளேலிஸ்ட் பக்கத்திற்கு சென்று மற்ற வீடியோக்களையும் பாருங்கள். மறுபடியுமாக சொல்கின்றேன், நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள்.